ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தினால விநாயகர் கதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்வதி தேவியின் ஆசை. மலைகளின் மத்தியில் அமைந்த கைலாசந்தான் சிவபெருமான் பார்வதி தேவியின் இல்லம். ஒரு நாள் பார்வதி தேவிக்கு தனக்கென ஒரு பாசமான மகன் வேண்டும் என்று ஆசை ஏற்பட்டது. அவர் குளிக்க செல்லும் போது மஞ்சளில் இருந்த ஒரு அழகான சிறுவனை கையால் வடிவமைத்தார். அந்த உருவத்திற்கு உயிர் ஊட்டினார். அவர்தான் பார்வதி தேவியின் மகன் விநாயகர். கதவை காக்கும் பணி. பார்வதி தேவி குளிக்க செல்லும் போது விநாயகரிடம் சொன்னார், மகனே, நான் குளிக்கும் வரை யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று கூறினார். விநாயகர், அம்மா கவலை வேண்டாம், நான் உன்னை பாதுகாப்பேன் என்று உறுதியளித்தார். சிவபெருமான் வருகை. அதே சமயம் சிவபெருமான் கைலாசத்திற்கு திரும்பினார். அவர் தனது இல்லத்தில் நுழைய முயன்றார். ஆனால் கதவின் முன் நின்றிருந்த சிறுவன் விநாயகர் அவரை தடுத்தான். நீங்கள் உள்ளே செல்ல முடியாது, அம்மா குளிக்கிறார் என்று வலியுறுத்தினான். சிவபெருமான் அதிர்ச்சியடைந்தார். நான் இவ்வீட்டின் எஜமான், யாரும் என்னை தடுக்க முடியாது என்று கோபமாக சொன்னார். ஆனால் விநாயகர் தன் கடமையை மறக்கவில் மறக்கவில்லை. என் அம்மா சொன்னார், யாரையும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்று. அதனால் நீங்கள் உள்ளே செல்ல முடியாது. யுத்தம். சிவபெருமான் கோபத்தில் தன் படைகளை அழைத்தார். அனைத்து கணபதிகள், போர்கள், தேவதைகள் முயன்றும் விநாயகரை தடுக்க முடியவில்லை. விநாயகர் வலிமையுடன் அனைவரையும் வெற்றி கொண்டார். இறுதியில் சிவபெருமான் தானே களத்தில் இறங்கினார். கோபத்தின் உச்சத்தில் தனது திரிசூலம் கொண்டு விநாயகரின் தலையை வெட்டினார். பார்வதி தேவியின் துயரம். பார்வதி தேவி அறிந்ததும் அவர் மிகுந்த துயரத்தில் கண்ணீர் வடித்தார். நீ என் மகனை உயிருடன் மீட்டுத் தர வேண்டும் என்று சிவபெருமானிடம் வலியுறுத்தினார். அவரின் கோபம் காரணமாக உலகமே அதிரத் தொடங்கியது. அனைவரும் பயந்தனர். யானையின் தலை. சிவபெருமான் சமாதானம் சொல்லி விநாயகருக்கு உயிர் கொடுக்க உறுதியளித்தார். அவர் தனது சேவகர்களை அனுப்பினார். இப்பொழுது வடக்கு பக்கத்தில் கிடைக்கும் முதல் உயிரினத்தின் தலையை எடுத்து வாருங்கள். அவர்கள் விரைவில் ஒரு யானையின் தலையை கொண்டு வந்தனர். சிவபெருமான் அந்த தலையை விநாயகரின் உடலில் பொருத்தி உயிர் ஊட்டினார். விநாயகர் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார். முதல் தெய்வம். அப்போது சிவபெருமான் மகிழ்ந்து கூறினார், இனி யாரும் எதை செய்யும் முன்பும் முதலில் உன்னை வணங்க வேண்டும். நீ தடைகளை அகற்றுபவன். அனைவரும் உன்னை விநாயகர் அல்லது விக்னேஸ்வரர் என்று அழைப்பார்கள். அந்த நாளிலிருந்து எந்த நல்ல காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக விநாயகரை வணங்கும் பழக்கம் தொடங்கியது. கதையின் நெறி. கடமையை மறக்காமல் செய்வது முக்கியம். வெளியில் எப்படி தோன்றினாலும் உள்ளத்தின் வலிமைதான் பெரியது. எந்த செயலும் வெற்றியடைய முதலில் விநாயகரை நினைத்தாலே தடைகளை நீங்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.